ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு கூட பேசும்படியாக கர்த்தர் கொடுத்த இந்த கிருபைக்காக நான் முதலாவது நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் கர்த்தருடைய வார்த்தை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? ஏனென்றால் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பது அனைவருக்கும் ஆசை இருக்கிறது. ஆனால் ஆசீர்வாதமாக இருக்கிறோமா என்கிறதை நாம் நமக்குள்ளே ஒரு பெரிய கேள்வியை கேட்டுக்கொண்டோமானால் அதற்குரிய பதில் கிடைக்கும். மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்றில் நாம் பார்க்கும் பொழுது, கேட்கிறதற்கு காதுகள் உள்ளவன் கேட்க கடவன் என்றார். அப்பொழுது சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, ஏன் அவர்களோடே உவமைகளாக பேசுகிறீர்கள் பேசுகிறீர் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இங்கே தான் நம்ம கவனிக்க வேண்டியது, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை. ஏன் அன்பிற்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் சொந்தமானவர், எல்லோருக்கும் இரட்சகராக இருக்கின்றார். அவர் தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்கிறார், பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஏன் இவர்களுக்கு மட்டும் அருளப்பட்டிருக்கிறது என்றால், அவரிடத்திலே அவருடைய வார்த்தையை கேட்கும்படியாக அவர்கள் வந்திருக்கிறார்கள், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்படியாக வந்திருக்கிறார்கள். ஆனால் அநேகர் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. அவர் யார் என்று அறிந்து கொள்ள அவர்களுக்கு விருப்பமில்லை. அவருடைய கிரியைகளை அறிந்து கொள்ளும்படியான ஒரு கிருபை இல்லாததினால் என்று சொல்லலாம். இங்கே பரலோக ராஜ்யம் என்கிறது ஒரு ரகசியம். இந்த பரலோக ராஜ்யத்தை ஒரு மனுஷனும் பார்த்ததில்லை. இது ஒரு ரகசியம், இது ஒரு வெளிப்படுத்துதல். இது நாம் மனிதர்களாக இருக்கும் வரை இதை அறிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் கிறிஸ்து இயேசு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தன்னுடைய சீஷர்களுக்கு, அவரை நோக்கி வருகிற நம்பி வருகிறவர்களுக்கு அவர் அப்படியாக அழகான ஒரு ரகசியத்தை சொல்லுகிறார். ஆனால் ரகசியத்தை ஏற்றுக்கொள்கிறோமா என்று கேள்வி கேட்கும் பொழுது, இன்றளவும் அந்த ரகசியத்தை நாம் உண்மை என்று ஏற்றுக்கொள்ளாததினாலே நாம் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அது ஒரு பெரும் தடையாக இருக்கிறது. தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். சில பேருக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறதில்லை. அவருடைய வாழ்க்கையே சோகமாகவும் ஏதோ ஒரு பிரச்சனை நடுவில் சொல்லணும்னு சொன்னால் எல்லோருமே பிரச்சனையில் தான் இருக்கிறோம். எப்படி பல லட்சங்களை சம்பாதிக்கிறவனும் கவலைப்படுறான், கோடிகளில் புரளுகிறவனும் கஷ்டப்படுகிறான், ஒன்றும் இல்லாதவனும் கஷ்டப்படுகிறான். ஆக பார்க்கும் பொழுது அனைவருமே ஒரே நேர்கோட்டில் இருக்கிறார்கள். என்ன அப்படின்னு பார்க்கும்போது கவலை, இன்னும் வேணும், இன்னும் வேணும். இங்கே நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கடவுள் நமக்கு, கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை நாம், ஆசீர்வாதம் என்னங்க, நாம் உயிரோடு இருக்கிறது அவர் கொடுத்த கிருபை. அவரை நாம் பார்க்க முடியுது, அவரை நாம் துதிக்க முடியும். ஒருவன் மகிழ்ச்சினாலே பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியுமா? அதாவது பணம் இருந்தால் மட்டும் போக முடியுமா? முடியறதில்லை. ஏனென்றால் நம் உள்ளான இந்த இருதயம் எப்போ சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்கிறதோ அப்பொழுதுதான் நமக்குள்ளே ஒரு பரிபூரணம், ஒரு முழுமை அடைகிறது, திருப்தி அடைகிறது. லூக்கா பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை நாம் படிக்கும் பொழுது, அதுவும் அல்லாமல் இவ்விடத்திலிருந்து உங்களிடத்திற்கு கடந்து போகவும் அவ்விடத்திலிருந்து எங்களிடத்திற்கு கடந்து வரவும் மனதுள்ளவர்களுக்கு கூடாதபடிக்கு எங்களுக்கும் உங்களுக்கும் நடுவே பெரும் பிளவு உண்டாக்கப்பட்டிருக்கிறது என்றான். நாம் இதற்குரிய முன் வசனத்தையும் பின் வசனத்தையும் நாம் பார்க்கும் பொழுது, தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் ஒரு பிளவு இருக்கிறது. இங்கே பரலோக ராஜ்யத்தை குறித்து நாம் மத்தேயுல பார்த்தோம். இங்கே ஆபிரகாம் மற்றும் அங்கே மரித்ததான லாசரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை காட்டிலும் பரலோக ராஜ்யத்தை குறித்தும் அதனுடைய மேன்மையை குறித்தும் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தில் வாசம் செய்ய வேண்டும் என்பதுதான் கிறிஸ்து இயேசுவின் போதனைகளில் முதன்மையாக இருந்தது. ஏனென்றால் மனிதனுக்குரிய இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் இந்த பூமியோடு முடிந்து போய்விடுகிறது. ஆனால் இந்த பூமியில் வாழும்பொழுது, அவருக்காக உண்மையாக வாழும்பொழுது தான் பரலோக ராஜ்யத்திற்குரிய தகுதியை நாம் இங்கே பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், லூக்கா பதினாறாம் அதிகாரத்தில் நீங்கள் இருபத்தி ரெண்டு வசனத்திலிருந்து நீங்கள் படிக்கும் பொழுது, ஒரு தரித்திரன், ஒரு ஐஸ்வர்யவான். அந்த ஐஸ்வர்யவான் அந்த தரித்திரனை ஒரு நாளும் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் தரித்திரனோ அவன் தரித்திரத்திலே மரிக்கிறான், ஐஸ்வர்யவானும் மரிக்கிறான். இருவரும் மரித்த பின்பு அங்கே நாம் பார்க்கிறோம், அந்த இருபத்தாறு வசனத்தில் தரித்திரன் ஆபிரகாம் மடியிலே இருக்கிறதையும் ஐஸ்வர்யவான் பாதாளத்திலே இருக்கிறதையும் நாம் இங்கே பார்க்கிறோம். அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், இருபத்தாறாவது வசனத்தில், அதுவும் அல்லாமல் இவ்விடத்திலிருந்து உங்களுக்கு கடந்து போகவும் அவ்விடத்திலிருந்து இங்கே கடந்து வரவும் கடந்து வரவும் மனதுள்ளவர்களுக்கும் கூடாதபடிக்கு எங்களுக்கும் உங்களுக்கும் நடுவே பெரும் பிளவு உண்டாக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்துவை இயேசுவை உண்மை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளாத அநேக அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் சரி, இயேசு கிறிஸ்து மனித குலத்திற்காக ரட்சிப்பிற்காக இந்த பூமியில் வந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிற அந்த க்ஷணமே, அந்த நிமிடமே நாம் பரலோக ராஜ்யத்திற்கு உரியவர்களாக மாறிவிடுகிறோம். ஆனால் நாமோ உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்களையே நாம் அதிகமாக யோசிக்கிறதுனால, கிறிஸ்து நமக்காக பாடுகள் பட்டார், சிலுவையிலே மரித்தார், எனக்காக அவர் கைகளிலே ஆணிகளையும் தலையில் முன்மூடியையும் தன்னுடைய விழாவிலே குத்தப்பட்டவராகியும் இவ்வளவு வேதனைப்பட்டார் என்று நாம் அழுகிற நாம், வேதனைப்படுகிற நாம், அவருக்காக கிறிஸ்துவுக்காக வாழும்பொழுது நாம் என்னென்ன பாடுகள் பட நாம் காத்து கொண்டிருக்கிறோம், அதை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்கிறதை நாம் யோசிக்கிறது கிடையாது. ஏனென்றால் நாம் வாழ வேண்டும் என்கிறதுனால கர்த்தருடைய சித்தத்தை அறிந்தவர்களாக அல்லாமல் அறியாமலேயே ஆசீர்வாதம் வேண்டும் வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எனது அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்து இயேசுவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவருடைய ராஜ்யத்தை குறித்தும் அவருடைய ரக ரகசியங்களை குறித்தும் பரலோக ராஜ்யத்தின் வெளிப்பாடை நாம் அடைந்திருக்க வேண்டும். பரலோக ராஜ்யத்தின் வெளிப்பாடுகளையும் கிறிஸ்து இயேசு சொன்ன அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து நாம் வெளிப்பாடோ அல்லது முழுமையாக நம்முடைய இருதயம் ஏற்றுக்கொள்ளாத வரை நாம் பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் பூமிக்குரிய ஐஸ்வர்யத்தையும் பூமிக்குரிய மேன்மைகளையும் மட்டுமே நம்மால் யோசிக்க முடியும். எப்பொழுது தேவனுடைய ராஜ்யத்தை மகிமைப்படுத்த முடியும் என்றால் அவருடைய ராஜ்யத்தை அறிந்து கொண்டு பிறரை நேசிக்கும் பொழுது அவற்றை நமக்கு, அதாவது நமக்கு கிடைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை வைத்தே தேவனுக்கு நன்றி சொல்ல பழகுவது. இளம் கர்த்தாவே, நீர் கொடுத்திருக்கிற இந்த கிருபை, இந்த ஜீவனுக்காக பாருங்கள், எத்தனையோ பேர் இருக்கு இருக்கு பணம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, வாழ முடிகிறதில்லை. அநேகர் பணம் இல்லை, வசதி இல்லை, அவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் வசதியாக வாழ முடியவில்லை. இதுதான் உலகத்தில் இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக தோன்றுகிறது. ஆனால் கர்த்தருக்குள்ளே நாம் அவரை விசுவாசித்து அவர் ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கும் பொழுது நாம் வாழ்கிற எந்த சூழ்நிலையிலும் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்படுவது தான் முதலாவது. நாம் ஆசீர்வதிக்க தெரிந்து கொள்ளவர்களாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்க முடியும். ஆசீர்வாதம் கர்த்தரிடத்தில் எப்போ எப்படி வருகிறது என்று பார்க்கும் பொழுது இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நாம் படிக்கும் பொழுது, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுக்கிறான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கின்றார். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமாய் உள்ளவராயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாய் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையை பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆக நாம் அங்கே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயத்தினாலும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே உற்சாகமாய் கொடுக்க கடவன். யாருக்கு கொடுக்க கடவன்? பிறருக்கு கொடுக்கும் பொழுது தேவனுடைய பிரியமான காரியம் என்ன? சக மனிதனை நேசிக்கிறது, இல்லாதவருக்கு கொடுக்கிறது. இது இதை தான் நம்ம இங்கே பார்க்க முடிகிறது. அப்போதான் எப்பொழுது பிறருக்காக நம் மனம் இறங்குகிறோமோ, பிறருக்காக நேசிக்கிறோமோ, பிறருடைய கஷ்டங்களை நாம் பாடுகளை ஏற்றுக்கொள்கிறோமோ, அதே போல் நம்முடைய சூழ்நிலைகளிலும் நாம் நம்முடைய சூழ்நிலையில பார்த்து நாம் வேதனைப்படாதபடி, ஏன் எனக்கு இந்த சூழ்நிலை என்று கடவுளிடத்திலே நாம் வேதனைப்படாதபடி, ஆண்டவரே நீர் கொடுத்த கிருபைக்காக நன்றி, நீர் எனக்கு செய்த இன்றைய நாளிலே நீர் எனக்கு செய்த கிருபைக்கு நன்றி என்று நாம் சொல்ல பழகும் பொழுது நமக்குள்ளே அந்த ஒரு வேதனையும் கஷ்டங்களும் இல்லாமல் அவர் கொடுத்த கிருபையான அந்த ஜீவனை குறித்து நாம் தேவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய ராஜ்யத்தை குறித்ததான அந்த ஒரு அனுபவம், அந்த ஒரு யோசனை, அந்த ஒரு தெளிவு நமக்கு வேண்டும். பாருங்க, சங்கீதக்காரன் இருபத்தாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் என்ன சொல்கிறார் என்றால், கர்த்தாவே என்னை பரீட்சித்து என்னை சோதித்து பாரும், என் உள்ளிந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும். ஏனென்றால் அவருடைய ராஜ்யத்தை நமக்கு தெரியும், அறிந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் பிறருக்கு கிடைக்காத அந்த ஒரு பாக்கியத்தை கிறிஸ்து இயேசுவின் மூலமாக அவருடைய ராஜ்யத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ளும்படியான கிருபை கொடுத்திருக்கிறதுனால நாம் தேவனுக்கு நம்முடைய இருதயத்தை கொடுக்க வேண்டும். என்னுடைய இருதயத்தை பரீட்சை பாரும், டெஸ்ட் பண்ணுங்க ஆண்டவரே, சோதித்து பாருங்கள். என்னுடைய சூழ்நிலைகளிலும் என்னுடைய உள்ளான இருதயம் உம்முடைய ராஜ்யத்தை குறித்ததான அனுபவத்தை பெற்றிருக்கிறேனா, பெற்றிருக்கிறோமா? அதற்குரிய வாஞ்சை இருக்கிறதா? அல்லது பரலோக ராஜ்யத்தை தவிர வேறுவற்றுக்கு நான் ஆசைப்பட்டவனாக இருக்கிறேனா?
ஆண்டவரே, உம்முடைய உம்முடைய பிள்ளையாக இருக்க எனக்கு தகுதியை கொடுங்க, என்னை பரீட்சித்து பாருங்கள், நான் உம்முடைய பிள்ளையாக இருக்கிறேனா அல்லது எப்படி இருக்கிறேன் என்று தாவீது ராஜா இங்கே சங்கீதம் இருபத்தி ஆறு இரண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அதே போல சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நாம் பார்க்கும் பொழுது, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். ஆண்டவரே, நான் உம்மை என்னோட சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டேன், உம்முடைய பிள்ளையாக இருக்கிறேன், உம்முடைய பிள்ளை என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளுங்கள். நான் உண்மையாகவே என் இருதயத்திலே உம்மை ஏற்றுக்கொண்டேனா, ஏற்றுக்கொள்ளவில்லையா? சோதித்தறியுங்கள். என் சிந்தனையை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். வேதனைகளை வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ? ஆண்டவரே, உம்மை நான் வேதனைப்படுத்துகிற காரியம் என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். தாவீது தன்னுடைய இருதயத்தை தேவனுக்கு முன்பதாக தன்னுடைய இருதயத்தை வெளிப்படையாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, வேதனைப்படுத்தும்படியாக என்னிடத்தில் காரியங்கள் குறைவுகள் உண்டானால் பாத்திரவானாய் வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து அதை மாற்றி உம்முடைய ராஜ்யத்திற்கும் உம்முடைய நித்தியமான ராஜ்யத்திற்கும் தகுதி உள்ளவனாக என்னை மாற்றும். அப்படி சொல்லும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். உலக மேன்மைகள், உலக ஆசீர்வாதங்கள் இருக்கும், இல்லாமல் போனாலும் நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று அறிந்து கொண்டோம் என்கிற ஒரு தெளிவு உண்டானால், இருக்குமானால், உலக கவலைகள், வேதனைகள், நம்முடைய தேவைகள் இருந்தும் இல்லாமலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று தெரிந்து கொண்டோம் என்கிற அந்த விசுவாசமே நம்மை ஆசீர்வாதமாக மாற்றி கொடுக்கும். இந்த ஆசீர்வாதம் தான் மனிதர்களுக்கு இருக்க வேண்டும். அந்த ஆசீர்வாதம் தான் நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போகின்ற ஒரு இயேசுவின் மூலம் நமக்கு கிடைக்கும்.
நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் தேவன் நம்மை சோதித்தறிய வேண்டும். எந்த ஒரு தரமுள்ளதை நாம் சோதித்து பார்க்காமல் அதன் தரத்தை நிர்ணயிக்க முடியாது. எந்த ஒரு ஆபரணங்களையோ, பொன், வெள்ளி, வைரம், இப்படி வைடூரியம், இவற்றை நாம் தரம் பார்க்கணுன்னா அதை நம்ம என்ன பண்ணணும்? டெஸ்ட் பண்ணணும், சோதி சோதனை செய்ய வேண்டும். அதே போல் கிறிஸ்தவத்தில் நீங்களும் நானும் நாம் தரம் உள்ளவர்களாக, அதாவது கிறிஸ்துவுக்குள்ளாக தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டுமானால் நம்மை தேவன் தகுதிப்படுத்த வேண்டும். அவர் நம்மை சோதனை செய்ய வேண்டும். அவர் சோதனை செய்த பிறகுதான் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கவோ, பரலோக ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவர்களாக இருக்கவோ, அவர் நம்மை நாம் அந்த சோதனையின் மூலமாகத்தான் அறிய முடியும். பாருங்கள், உபாகமம் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து. என் அன்பிற்குரியவர்களே, நாம் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லும் பொழுதே நாம் கிருபைகளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றிருக்கிறோம். ஆனாலும் அது அதற்கு முடிவல்ல. ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யத்தை அடைய வேண்டுமானால் நாம் தேவனுடைய சோதனைக்கு நாம் உட்பட வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று உன்னை சோதித்து, அதாவது நம்மை சோதித்து, உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படி, என் இருதயத்தில் எனக்கு என்ன இருக்கிறது என்பதை நான் அறிய வேண்டும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன், ரட்சிக்கப்பட்டேன். என்னுடைய இருதயத்தில் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்ததான ஒரு யோசனை இருக்கிறதா, இல்லை பூமிக்குரிய காரியம் என்னிடத்தில் இருக்கிறதா என்பதை நான் அறிய வேண்டும். நான் அறிந்து அவருடைய பாதை எது, அவருடைய வழி எது, அவர் எனக்கு என்ன கட்டளையிட்டார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமாம். இது முக்கியமான ஒரு கட்டாயம் நம்மிடத்தில் இருக்கிறது. அப்படி நம்மை நாமே சோதித்து தேவனுடைய வழியை அறியும் பொழுதுதான் ஆசீர்வாதத்தின் ரகசியத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். உன்னை இந்த நாற்பது வருஷமளவும் வனாந்திரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. இங்கே நாம் இத்தனை ஆண்டுகளாக நம்முடைய குடும்பத்தை, நம்மை, நம்முடைய முன்னோரை தேவன் தான் வழிநடத்தினாரே. அவரை ஏற்றுக்கொண்டு அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுதே நமக்கு கிருபைகள் கிடைத்து விடுகிறது, ஆசீர்வாதம் கிடைத்து விடுகிறது. ஆனால் அது நிரந்தரம் அல்ல. அது நிரந்தரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய இருதயத்தை நாம் ஆராய்ந்து அவருடைய வழிகளில் இருக்கிறோமா என்று நாம் அறிந்து கொள்ளும் பொழுதே ஆசீர்வாதத்திற்கு நாம் தயாராகி விடுகிறோம். ஆசீர்வாதம், அவருடைய கிருபை நம்மோடு இருக்கிறதை நாம் உணரும் பொழுது அவருடைய ஆசீர்வாதம் நம்மோடு இருக்கிறது. ஹல்லேலூயா. அதே போல யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வனாந்தரத்திலிருந்து அப்பத்தை வருஷிக்க பண்ணுவேன். ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் என் நியாய பிரமாணத்தின் படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று நான் சோதிப்பேன். என் அன்பிற்குரியவர்களே, தேவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரையும் சோதித்து அறிகிறவராக இருக்கிறார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதில் நாம் பார்க்கும் பொழுது, அவருடைய பார்வைக்கு விதிவிலக்காக மறைவாக அவர் நம்ம பார்க்க மாட்டார் என்று ஒதுங்கியும் பதுங்கியும் இருக்க எந்த ஒரு மனுஷனாலும் கூடாது. அவருக்கு நாம் நம்மை மறைக்க முடியாது. நம்முடைய செய்கைகள், சிந்தனைகள், யோசனைகள் எல்லாவற்றையும் நம்மை கேட்டு அவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது அவசியம் இல்லை. அவர் நம்மை அறிந்திருக்கிறார். நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் என்ன சொல்கிறது என்றால், பொன்னை புடமும் சோதிக்கும், இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர். ஒரு பொன், ஒரு வெள்ளி, ஒரு விலையுயர்ந்த ஆபரணம், அதனுடைய தரத்தை எப்படி நாம் தெரிந்து கொள்கிறோம் என்றால் சோதனை செய்யும் பொழுதுதான். அதே போல் இருதயங்களை சோதிக்கிறவர் ஆண்டவர். ஆகையினால நாம் ஆண்டவரே எனக்கு நீர் ஆசீர்வாதம் கொடுக்கலையே அப்படின்னு நம்ம வேதனைப்பட்டு அவரிடத்தில் அழுகிறதை காட்டிலும் நாம் அவருடைய பிள்ளையாக இருக்கிறோமா? நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து அறியாமலே தேவனிடத்தில் முழங்கால் படியிட்டு அவரிடத்தில் கூக்குரல் இடுகிறதும் ஜெபிக்கிறதும் அதற்கு முன்பதாக அவருடைய சித்தத்தை செய்கிறோமா, அவருடைய வழியை நாம் பின்பற்றுகிறோமா என்று நினைத்து நம்மை நாம் ஆரா ஆராய்ந்து அறிந்து அவருடைய வழியை நம்முடைய வழியாக மாற்றி அவருக்கு உகந்த பிள்ளைகளாக நாம் மாறின பின்பு தேவனிடத்திலே வைக்கிற ஜெபம் அது மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்கிறது. நம்முடைய தரத்தை தேவனுக்கு முன்பதாக உயர்த்த முடியுமானால் அவருடைய வார்த்தைகளுக்கு, அவருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவருடைய ராஜ்யத்திற்கு உரிய காரியத்தை நாம் செய்யும் பொழுது நாம் அவருடைய ஆசீர்வாதத்திற்கு உரியவர்களாக இருக்கின்றோம். கர்த்தர் நம்மை ஆராய்ந்து அறிய வேண்டும், நம்மை சோதிக்க வேண்டும். நாம் நம்முடைய இருதயத்தை நாம் அதை அறிந்து கொண்டு கர்த்தருடைய வழிக்கு நேராக கடந்து வரும்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த புத்தாண்டிலே முதல் முதலாவதாக முதல் வீடியோவை இங்கே பகிரும்படியாக கர்த்தர் கொடுத்த இந்த மேலான கிருபைக்கு நன்றி. பார்க்கிற நீங்களும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதற்குரிய வழியை நாம் அறிந்து கொண்டு அவருடைய வழியை பின்பற்றுவோம். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரமாக இருக்கிற எங்கள் அன்பு தேவனே, உம்மை நன்றியோடு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக எங்களை நீர் மாற்றி எங்களை உம்மோடு சேர்த்து கொண்டு எங்களுடைய பாவங்களை கழுவி எங்களை ரட்சித்து வழி நடத்துகிற பரலோக ராஜாவே, கிறிஸ்து இயேசுவே, உம்முடைய நாமத்தினால ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கேட்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, உம்முடைய வழியை நாங்கள் அறிந்து கொண்டு உம்முடைய பாதையிலே நாங்கள் நடந்து உம்முடைய ராஜ்யத்தை இந்த பூமியில் கட்டும்படியாகவும் உம்முடைய கிரியைகளை இந்த பூமியில் செய்யும்படியானவும் ஆண்டவரே அந்த கிருபை எங்களுக்கு கொடுங்க சுவாமி. உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய சித்தத்தை செய்யும்படியாக எங்களை பயன்படுத்துவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், நீர் மகிமைப்படுவீராக. பரலோக ராஜ்யத்திலே நீர் மகிமைப்படுவது போல இந்த பூமியிலும் உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக எங்களை நீர் பயன்படுத்துவீராக. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும், அவர்கள் வழி நடத்தும், பாதுகாத்து கொள்ளும். இந்த வருடம் முழுவதுமாக எங்களோடு இருந்து எங்கள் குடும்பங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் நாங்கள் செய்கிற ஒவ்வொன்றையும் உமக்கு சித்தமுள்ளதாக நாங்கள் அறிந்து கொண்டு அதை செய்யும்படியான ஒரு கிருபையை தாருங்க ராஜா. பாதுகாத்து கொள்ளுங்கள், வழி நடத்துங்க. மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.